உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, என்ன மாதிரியான கொடுப்பனை கொடுக்க போகிறது. நான் நிறைய மாத பலன்கள் பார்த்திருக்கேன், வார பலன்கள் பார்த்திருக்கேன், தினப்பலன்களுக்குள்ள பார்த்திருக்கேன். இது என்ன வித்தியாசமா நட்சத்திர பலன்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகளோடும் அதற்கான விடையோடும் கடந்த ஒரு 3 மாதங்களா நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுதுன்னு சொல்லி பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில் இந்த மாதம் நம்ம இப்ப பார்க்கக்கூடியது ஜூன் மாத நட்சத்திர பலன்கள் 2025 வருடம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த ஜூன் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, கிரகங்கள் என்ன மாதிரி இயக்க போறாங்க, என்னமோ குரு வீட்டுல வந்து சனி உட்காந்துருக்கு, பெருசா வந்து பயப்படலாம் வேண்டாம்லாம் சொல்லி எல்லாம் பார்த்தாங்க. ஆனாலும் எதுவும் பயப்படுற மாதிரி தெரியல. உள்ளுக்குள்ள லைட்டா அப்படியே பில்டிங்கும் வீக்கு, பேஸ்மெண்ட்டும் வீக்கா எங்களுக்கு ஷேக்கார மாதிரியே இருக்கு மேடம் அப்படின்னு நீங்க சொல்றதெல்லாம் அப்படியே செவி வழியா எனக்கு கேக்குது. இருந்தாலும் இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகிறது, என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எப்பயுமே இந்த மாத பலன்கள் அப்படின்றது சூரியனை மையமாக வைத்தும் தினப்பலன் என்பது சந்திரனை மையமாக வைத்தும் தான் நகர்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த தடவை சூரியன் இருக்கக்கூடிய பிளானட்டரி பொசிஷன் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மிஸ்டர் சூரியன் நம்மளுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி. இந்த 6ஆம் வீட்டு அதிபதி வந்து இப்ப போயிட்டு அழகா வந்து 5ஆம் இடத்தில் அமர்தல், 4ஆம் இடத்தில் அமர்தல் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஒன்றும் மோசம்லாம் சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட 3-4 இடங்கள்ல சஞ்சாரம் பண்ண போறாரு. அடுத்த மாசம் 5ஆம் இடத்துக்கும் சஞ்சாரம் பண்ண போறாரு. ஸோ சுத்தி கழிச்சு பார்த்தா ஒரு 3 மாசத்துக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு நல்லா தான் இருக்கு. 6ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் இடத்தில் இருக்கு அப்படின்றது முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் 6ஆம் இடம் சொல்லக்கூடிய இடம்லாம் கொஞ்சம் வம்பு, வழக்கு, தடை, தாமதம் அந்த மாதிரி எல்லாமே சொன்னாலுமே இந்த 6ஆம் இடம்ன்றது தான் தொழில். அப்ப நிறைய வந்து வேற தொழிலுக்கு முயற்சி பண்ணலாமா, வேற இன்கம் ஜென்ரேட் பண்றதுக்கு ஏதாவது யோசிக்கலாமா, புதுசா ஏதாவது முயற்சியை மேற்கொள்வோமா, இந்த மாதிரி பண்ணுவோமா, அந்த மாதிரி பண்ணுவோமான்ற மாதிரி மனசு வந்து அப்படியே ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளேயே பேசிக்கிட்டே இருக்கும். இயல்பாவே உத்திரட்டாதி அப்படின்னாலே சனியுடைய ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் காமதேனுன்னு சொல்லுவேன். இருக்கலே ரொம்ப நல்ல நட்சத்திரம் என்னன்னா அது உத்திரட்டாதி நட்சத்திரம் தான். ஸோ கொஞ்சம் மன ரீதியான ஒரு கலக்கம், சமாளிச்சிடுவோமா, வெளில வந்துருவோமா, என்ன பண்ண போறோம், இது வரைக்கும் வாழ்க்கை குறித்தான எந்த பயமும் இல்லாம ஜாலியா இருந்துட்டோம், போற போக்கெல்லாம் பார்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கே, நிஜமாவே கவனமா தான் இருக்கணுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பும், ஐயோ ஏழ்றா ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும் நம்மளுக்குள்ளே சொல்லிக்கிட்டு பாக்குற இடத்துலலாம் பாக்குற மக்கள்லாம் சேர்த்து டார்ச்சர் பண்ணக்கூடியது இன்னொரு ரகம். ஏன்னா எப்பயுமே சனி வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவார்னு அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அனுபவிக்கும் போது தான் தெரியும். உத்திரட்டாதி நட்சத்திரம் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான்.
இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, ஒரு 6 விதமான விஷயங்கள் நடக்கலாம், எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல உங்களுடைய ஜாதகம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, டிரான்ஸ்ஃபர் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம் இது எல்லாமே வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. 3-4 இடங்களுக்கு சஞ்சாரம் செய்ய போறதுனால வீடு சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு உபகரணங்கள் வாங்கி போறது, வீட்டுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்றது, வீடு சம்பந்தப்பட்டு ஏதோ ஒன்று நடக்கிறது அப்படின்ற வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இயங்க போகிறது. ஏன்னா 4ஆம் இடம் சொல்லக்கூடிய இடமே சுகஸ்தானம் தான். வண்டி, வாகனம், மனை, சொத்து, சுகம், உடைமை இது எல்லாமே வந்து 4ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய இடம் தான். இந்த இடத்துல போய் சூரியன் அமரும் போது அந்த இடத்துல தலைமைத்துவம் கிடைக்க போகிறது. அப்ப என்ன அப்படின்னா, ஒரே ஒரு குருக்கள் வரார் வழிவிடுங்கோ, ஒரே ஒரு குருக்கள் வரார் வழிவிடுங்கோன்னு இந்த மாதிரி இடத்துல போகும்போது உங்களுக்கு நிறைய பேர் பூர்ண கும்பம் மரியாதை வைத்து அழைக்க போகிறாரு. நிறைய மரியாதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலமாக ஜூன் மாதம் முதல் 10 தேதி இருக்கு. ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி போய் 3ல உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்றது ஒரு விதமான ஒரு ஒரு கொடுப்பனை இல்லை, அதெல்லாம் தாண்டியும் ஒரு விதமா ஒரு நல்ல சைன் தான். ஏன்னா 6ஆம் இடம்ன்றதும் மறைவு ஸ்தானம், இந்த 3ன்றதும் மறைவு ஸ்தானம். அதுக்கு இதுக்கெல்லாம் நம்ம அப்படியே கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னும் போது ஒன்றும் பெருசா வந்து நிகழ்வுகள் இல்லை, கவலைப்பட வேண்டாம். ஜூன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து மனை மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்றத நம்ம யூகிக்க முடியுது இப்போ. ஸோ முதல்ல என்ன அப்படின்னா, ஒரு விஷயம், உங்க வீட்டில் சுபகாரியம் நடக்கும். அந்த சுபகாரியத்துக்கு நீங்க போய் அட்டண்டன்ஸாக கொடுத்து மாலை மரியாதைலாம் வாங்கிட்டு வர போறீங்க. இந்த 3ஆம் இடம் சொல்லக்கூடியது சகோதரம், இளைய சகோதரம். யாரெல்லாம் உங்களுக்கு இளைய சகோதரமா இருக்காங்களோ, இல்லை யாரெல்லாம் நீங்க தம்பி, அண்ணன், தங்கச்சின்லாம் சொல்றீங்களோ, அவங்க வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது அதுக்கு நீங்க இருந்து தலைமை தாங்க போறீங்க. அதன் மூலமாக ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்க போது, அது சுக்கிரனோட வீடா இருக்கனால கண்டிப்பா வீட்டு கிரகப்பிரவேசம் இல்லை வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள் நீங்கள் என்ட்ரி ஆக போறீங்க. ஜூன் முதல் 10 தேதிக்குள் இது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. போய் ஜாலியாக ஜில்கானவா கேசரிலாம் சாப்பிட்டுடுவாங்க. ஓகே, ஜூன் 15 தேதியிலிருந்து ஜூன் 30 தேதிக்குள் வந்து அப்படியே 4ஆம் இடத்தை நோக்கி சூரியன் தன்னுடைய நகர்ச்சியை ஆரம்பிக்கும் போது உங்கள் வீடு கொடுத்து, உங்கள் மனை குறித்து, உங்களுடைய உடைமை கொடுத்து, வாகனம் குறித்து சில நல்லதும் நடக்க போகுது, சில தீமைகளும் நடக்க போகுது. அது what ever it's உங்களோட ஜனனகால ஜாதகம் அந்த இடத்துல தீர்மானம் செய்யணும். ஓகே, மூணாவது விஷயம், இப்போ வடிவேல் சொல்ற மாதிரி இங்கேயே உட்காரலாமா, இல்லை துபாய்க்கு போகலாமா, ஓரஞ்சரமா உட்காந்து பொழப்பு நடத்துவோமா, நம்மக்கிட்டேயே ஒரு ராகுகாலம் வந்து வம்புழுக்குதே, ஒரு நல்ல சீட்டா எடுத்து போடு அப்படின்ற மாதிரி தினம் காலைல சாமி படத்தை போட்டு சாமி பாட்டை போட்டு இப்படியே போய் அவரை போய் நின்றுக்கிட்டு நீ ஏன் ஒரு நல்ல சீட்டை எடுத்து போடுப்பான்னு புலம்பக்கூடிய காலகட்டமாக வரலாம். ஏன்னா இது ஓகேவா, அது ஓகேவா, அது ஓகேவா, இது ஓகேவான்ற மாதிரி மைண்டுக்குள்ள ஒரு பெரிய டைலமாவாக அது வந்து கிரியேட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஏன்னா 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தைரிய வீரிய விஜயஸ்தானம் தான். அங்கே போய் 6ஆம் வீட்டு அதிபதி உட்காரும் போது அதெல்லாம் தாண்டி சேவை, கருணை அப்படின்ற மாதிரிலாம் அது கொஞ்சம் ஒரு மாதிரி நகரக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதனால அதை கொஞ்சம் பார்த்து கொள்ளணும்.
அடுத்து நாலாவது விஷயம், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அண்டர்ஸ்டாண்டிங் ஓங்கி படக்கூடாது. இது வரைக்கும் தூக்கம், விரயம், பணம் எல்லாத்தையும் இருந்ததெல்லாம் தாண்டி இப்போ கொஞ்சம் எனக்கும் என் ஸ்பௌஸுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு, எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு கருத்து ஒற்றுமை வந்திருக்கிறது, அவங்கள விட்டால் யாரும் இல்லை, கரெக்ட் தான், இவங்க தான் நான் பார்த்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி திடீர்னு ஒரு குடும்பம் மீது, குடும்ப உறுப்பினர்கள் மீது அப்படியே ஒரு கருணை மழை நீங்கள் பொங்கி அப்படியே ஊற்றாக வழிவீர்கள். அதெல்லாம் பார்த்து மற்றவங்களாம் சந்தோஷப்படுவாங்க. மனைவியோடைய பேச்சை இது வரைக்கும் கேட்காம இருந்தீங்கன்னா இனிமேல் பேச்சை கேட்க போறீங்க. கணவனோட பேச்சை இது வரைக்கும் கேட்காம இருந்தால் இனிமேல் நீங்கள் வந்து இந்த பேச்சை கேட்கறதுக்கான காலம் இயங்குகிறது. ஏன்னா சனி என்ன பண்ணுவார், ஏழாம் பார்வையை டைரக்டா கன்னியை தான் பார்ப்பாரு. அந்த கன்னி போய் ஆறாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்திருக்கா. அப்போ 6 7 கூடியவர்கள் இணங்கி இருக்கும் போது இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இதுதான் வந்து சூட்சமம். ஓகே, அடுத்த அஞ்சாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா புதிய வரவு. நிறைய வீட்டுக்கு சின்ன சின்ன பொருட்கள் வாங்கி வைக்கிறது, புதிய வரவு வருது. அப்போ நிறைய பேருக்கு இரண்டாம் குழந்தை வந்து கருவுறுதல், இல்லை திருமணத்துக்காக இருந்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்திற்காக தயாராகுதல் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கிறது. அடுத்த ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னா, இதுதான் ரொம்ப முக்கியம். தேவையா தேவையில்லை நீங்க பாத்துக்கோங்க, அது நடந்தே தீரும். ஊர்ல இருக்க பஞ்சாயத்துக்கெல்லாம் நீங்க சொம்பு வைக்கிறது, உங்களை பார்த்தே வந்து எல்லாரும் அவங்களோட பஞ்சாயத்தெல்லாம் சொல்லிட்டு போறது, அதை குறித்து நீங்கள் தேவையில்லாமல் கவலைப்படுவது, பேச்சு விரயமாகக்கூடிய அமைப்பாக இருக்கு. அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமே அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடம். அப்ப அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடத்த பார்த்து பக்குவமா சாப்பிடணும். தேவையில்லாத சில தொற்று உபாதைகளுக்கு ஆளாகக்கூட நேரமா இருக்கு. மூன்றாம் இடம்ன்றது தொண்டை, தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இஎன்டி பிரச்சனை, பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள்ள. அதனால ஏதாவது செக்கப் இருந்தா போய் பண்ணிட்டு வந்துருங்க. இதுதான் ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இந்த மாதம் அமைய காத்திருக்கிறது. இவ்வளவுதான் மொத்தமா ஒரு பேக்கேஜா 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள்ள இந்த பலாபலன்களை நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். ஓகே, நீங்க இப்ப படிக்கிற உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களா இருந்தாலும் சூப்பரா படிப்பீங்க. ஒன்றும் பெருசா வந்து ஓகே அப்படின்லாம் சொல்ல முடியாது, போகும். சொன்ன பேச்செல்லாம் பிள்ளைங்க கேட்குங்க, கவலைப்படாதீங்க, விட்டுருங்க, போனா போகுது பாவம். ஆல்ரெடி ஏழரை சனியில் மாட்டி அது என்ன பண்ணுதுன்னு தெரியல, நம்ம கிட்ட வர மாட்டணுமா, ஃப்ரீயா விட்டுருங்க. நீங்க ஒரு 25 வயதுல இருந்து ஒரு 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களா இருந்தால் இந்த தடவை கொஞ்சம் கனவுகள் அனைத்தும் பலித்தமாக போகிறது, காரிய வெற்றி கிடைக்க போகிறது. அடுத்த தொழில் செய்யலாமா, அடுத்த பிசினஸ் பண்ணலாமான்ற மாதிரி மைண்ட் இயங்க போகிறது. பொருளாதாரத்தை எப்படி ஈர்த்து கொண்டு வந்து வர வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை மேலோங்க போகிறது. பணம் பத்தி இது வரைக்கும் கவலைப்படாம பணம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தவங்களா இனிமேல் பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும்ன்ற மாதிரி பணம் சார்ந்த உங்களுடைய நிகழ்வுகள் அனைத்தும் இயங்க போகிறது. சுகம் சார்ந்த உங்க நிகழ்வுகள் உங்களை இது வந்து அப்படியே இயக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, நீங்க ஒரு 40 வயதுல இருந்து 60 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. நான் சொன்ன மாதிரி இந்த தலைமைத்துவம் வர்றது, இந்த மாதிரி உடன் பிறந்தவருக்கு ஒரு விஷயம் நடக்கிறது, இந்த மாதிரி எல்லா நிகழ்வும் முன்னால சொன்னேன்ல, அது எல்லாமே ஃபில் பண்ணி ஈஸிக்கல் 40 to 60 வயசுக்காரங்களுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. உடல்நிலையில் மட்டும் மிகுந்த கவனம் தேவை. தலை ஒற்றை தலைவலி வருவது, பேக் போன் L1 L2ன்னு சொல்கிற இடத்துல பெயின் வர்றது, காலில் பாதத்தில் ஒரு சின்ன பெயின் வர்றது, ஊசி மாதிரி குசுறு குசுறுக்குன்னு குத்துறது, மனைவியாகிறதால் ஏழாம் பருவ சனி பார்க்கறதால் மனைவிக்கு கால் சம்மந்தப்பட்ட பெயின் வர்றது, இதெல்லாமே வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. தேவைப்படக்கூடிய இடத்துல மெடிசன் எடுத்துக்காங்க. உடல்நிலையில் கவனத்தில், ஆரோக்கியத்தில் கவனம் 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 தேவை. இந்த தடவை நீங்க என்ன கடவுளை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். அதை தாண்டியும் இது வரைக்கும் ரெண்டாம் வீட்டு அதிபதி அப்படியே கொஞ்சம் நீச்சமா இருந்தாரு. இப்ப பிரச்சனை இல்லை. ரெண்டாம் வீட்டு அதிபதி என்ன பண்ணிட்டாரு, நேரா போயிட்டாரு. ஆனா கேதுவோட போய் உட்கார்ந்துருக்காரு. அது கொஞ்சம் பார்க்கணும். அதனால நம்ம நல்லா இருந்தாலும் வீட்டுல இருக்கவங்களுக்கு உடம்பு முடியாம போய் மருத்துவமனை செலவு வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. குடும்பத்தில் கேதுன்னு குடும்பத்தில் கொஞ்சம் மனசஞ்சலம் மனக்குழப்பம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால வேற வழியே இல்லை, ரெண்டு பேரை பிடிச்சே ஆகணும். ஒண்ணு நரசிம்மர் வழிபாடு கண்டிப்பாக தேவை. ஏன்னா நாளை என்பது நரசிம்மரிடம் இல்லைன்னு ஒரு கோட்டே இருக்கு. நரசிம்மர் நினைச்சா எதுவுமே ஒரு தம்சம் பண்ணிட்டு போயிடுவார். நரசிம்மர் வழிபாடு புதன்கிழமை புதன்கிழமை கண்டிப்பாக செய்ய வேண்டிய காலகட்டம். ஏன்னா சனி டைரக்டா யாரை பார்க்குறாரு, புதன் வீட்டை தான் பார்க்குறாரு. அதனால சனியால் வரக்கூடிய தொல்லைகளிலிருந்து தப்பிப்பதற்கு, தலையில் மேல் இருக்கக்கூடிய சனி கொடுக்கக்கூடிய டிலையிலிருந்து தப்பிப்பதற்கு நரசிம்மருடைய ஒரு அனுகிரகம் என்பது நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய தன்மையாக இருக்கிறது. இன்னொன்னு பிள்ளையார் வழிபாடு. கேது அப்படின்னாலே எங்க பிள்ளையார் வந்துருவார். உங்களால முடியும்னா வாராகிய வீட்டில் கூப்பிட்டு வச்சு கும்பிட்டு ஒரு தினம் ஒரு அட்டனன்ஸை போட்டுருங்க. அம்மா தாயே உன்னை விட்டா வேற யாரும் இல்லை, நீ தான் கூட இருந்து எனக்கு பார்த்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வாராகிக்கு ஒரு அட்டனன்ஸை போட்டு போயிட்டே இருங்க. வாராகி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக வாழ்க்கையில் கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக இருக்கு. சூப்பரா இருக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த ஜூன் மாதம்.